எச்சரிப்பின் சத்தம் முடிய போகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் ரகசிய வருகையிலே வர வெளிப்பட போகிறார். நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்குது. அங்கே நம்முடைய ஆண்டவரோடு கூட யுக யுகமாய் வாழப்போகிறோம். அப்படிப்பட்ட வாஞ்சையுள்ள விசுவாசம் உள்ள மக்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் ஆயத்தமாக வேண்டும். ஆண்டு வருகை வருகைன்னு சொல்கிறாங்களே, ஏமாற்றுவாங்களோ, இப்படியே எத்தனை வருஷம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நிச்சயமாய் அப்படி தான் நோவா சொன்னார். மழை வரும், மழை வரும், மழை வரும்னு சொன்னார். ஜனங்க நம்பவே இல்லை. ஆனால் மழை வந்தது. அதே போல் இந்த இயேசுவின் வருகை குறித்து நிறைய பிரசங்கம் பண்ணப்படுகிறது. அலட்சியமாக இருக்காதீங்க. அவருடைய வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாக வேண்டும் என்று சொன்னால் மனம் திரும்பி மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்த எக்கால சத்தம் தொனிக்கும் போது அவரோடு கூட பறப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாகுங்கள். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த உலகம் உங்களை நரகத்துக்குள்ளே கொண்டு போகும். ஆண்டவரோ நித்திய நித்திய.